இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான வார்த்தை சொல்லுகிறார். நல்ல கவனமாக கேளுங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு போராட்டம், நெருக்கம், உபத்திரவத்தை சந்தித்து கொண்டு இருக்கிறீங்க. முக்கியமா சாத்தான் உங்களுக்கு விரோதமா பலமா எழும்பி நிற்கிறான். உங்களுக்கு அது தெரிகிறாரு. என்ன பண்றதுன்னு நினைக்கிறீங்களா? பொல்லாங்கன் ஆகிய பிசாசு, இந்த உலகத்தில் இருக்கிற சாத்தான், அவன்தான் பொல்லாங்க செய்கிறவன். உங்களுக்கு, உங்க குடும்பத்துக்கு, உங்க சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு பொல்லாங்கான காரியத்தை செய்து உங்களை சோர்ந்து போக பண்ணுவது, கலங்க பண்ணுவது எல்லாமே இந்த பிசாசு தான். அவன் எதிராளியாகிய பிசாசு என்றும் பேதுரு சொல்லுகிறார். இந்த மாதிரி நமக்கு ஒரு எதிராளி இருக்கிறான், கண்ணுக்கு தெரியாத எதிராளி. அவன் பொல்லாங்கன். என்ன பொல்லாப்பு செய்யலாம்? வீட்டுக்குள்ள, வேலையில, படிக்கிற இடத்துல, நீங்க பிசினஸ் செய்யற இடத்துல பொல்லாங்க செய்யலாமான்னு அவன் அலைகிறான். பொல்லாங்கன் உங்களை தொட முடியாது. என்று சொன்னா நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள், நீங்க அவரோட நடக்கிறவங்க. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களோடு இருக்கிற இயேசு பெரியவர். அதனால இந்த பொல்லாங்கன் உங்களை தொட முடியாது. ஆண்டவர் வாக்கு கொடுத்துட்டார். சும்மா மிரட்டுவான், பயமுறுத்துவான், தூரத்துல இருந்து அழிச்சிருவேன், கொன்னுருவேன், அவ்வளவுதான் சொல்லி பயப்படாதங்க. பொல்லாங்கன் என்னை தொட முடியாதுன்னு சொல்லுங்க. ஆனா நீங்க ஒண்ணு செய்யணும். என்ன சொல்லப்பட்ட, தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். நீங்க ஆண்டவரால் பிறந்திருக்கிறீங்களா? மறுபடியும் பிறந்துட்டீங்களா? ரட்சிக்கப்பட்டீங்களா? இயேசு உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டீங்களா? அவன் தான் தேவனால் பிறந்தவங்க. அவன் தன்னை காக்கிறான். என்னத்தை காக்கிறதுன்னா, ஆண்டவருக்கு பிரியமில்லாத எதை செய்யாதபடி நம்ம காத்துக்கொள்ளணும். ஆண்டவரை துக்கப்படுத்துகிற எதை செய்யாதபடி நம்மை காத்துக்கொள்ளணும். நம்ம செய்ய வேண்டியதை நம்ம செய்யணும். கர்த்தர் செய்ய வேண்டியதை அவர் செய்வார். உங்களை நீங்க காத்துக்கொள்ளுங்க. பொல்லாங்கன் தொடாதபடி அவர் உங்களை காத்துக்கொள்ளுவார். சரியா? தகப்பனே, உம்மை துக்கப்படுத்துகிற எந்த காரியத்தை செய்யாதபடி அந்த பாவங்களுக்கும் உம்மை துக்கப்படுத்துகிற மீறுதல்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள கிருபை தாரும். பொல்லாங்கன் என்னை தொட முடியாது. நீர் என்னை காத்துக்கொள்ளுகிற தேவன். இதோ உம்முடைய மகன், உம்முடைய மகள் விசுவாசத்தோடு சொல்லுகிறபடியால் எந்த சாத்தானுடைய வல்லமையும் பொல்லாங்கின் கிரியைகளை உம்முடைய பிள்ளைகளை தொட முடியாது. நீர் ஜெயம் கொடுக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.